இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
தைரியம், நம்பிக்கை இவை இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? எது மிக முக்கியமானது? சிவபாலன் கேட்டிருக்காரு. ரொம்ப நல்ல கேள்வி. ரெண்டுமே தேவைதான். சரியான விகிதத்தில் ரெண்டுமே இருக்கணும். ஏன்னா நம்பிக்கை உள்ளவர்கள் ஒரு செயல் வந்து இது நிச்சயமாக இது நல்ல செயல்தான் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதாது, அதை செய்வதற்கான தைரியமும் வேணும். அது ரொம்ப முக்கியம். அப்படி அதே மாதிரி வெறும் தைரியம் மட்டும் இருந்தால் அது முரட்டுத்தனமாக மாறிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. எதையும் தைரியமாக செய்வேன் அப்படின்னா பக்கத்தில் வந்து உள்ள ஒரு பையனை பிடிக்கல, அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எனக்கு வந்து அவங்க கருத்து வேறுபாடு இருக்குது, தைரியமாக போய் நான் போய் சண்டை போட்டுருவேன் அப்படின்னா அது அர்த்தம் இல்லாது இல்லையா? அதனால் ரெண்டுமே முக்கியம் வாழ்க்கையில். ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் முக்கியம்னு சொல்வேன். நம்பிக்கை வேண்டும் வாழ்க்கையில். நம்பிக்கைங்கிறது எதில் இருக்கணும்? நல்ல விஷயங்களில் நம்பிக்கை இருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த நல்ல விஷயங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். அடுத்து அந்த நல்ல விஷயங்களை செய்வதற்கான தைரியம் இருக்க வேண்டும். நான் படிக்கும்போது ஒரு மொழி போராட்டம் ஒன்று மாணவர்களாக நடத்தினாங்க, பல மாவட்டங்களை நடத்தினாங்க. ஒரு கல்லூரியில் வந்து என்ன பண்ணாங்க, மற்ற கல்லூரிலாம் வெள்ளிக்கிழமையே நடத்திட்டாங்க, கல்லூரி மூடப்பட்டு விட்டது. இங்கே அந்த வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த புதன்கிழமை ஆரம்பித்தாங்க. ஏன் ஆரம்பித்தாங்கன்னா அன்னைக்கு வந்து கல்லூரியில் தேர்வு வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு மாணவருக்கு வந்து ஒரு தைரியம் இருந்தது. அவர் சொன்னார், நீங்கள் மொழி போராட்டம் நடத்துகிறவங்களா இருந்தால் வெள்ளிக்கிழமை நடத்தியிருக்கலாம், அல்லது வந்த திங்கக்கிழமை நடத்தியிருக்கலாம், செவ்வாய்க்கிழமை நடத்தியிருக்கலாம். இன்னைக்கு நடத்துறது வந்து அடிப்படை காரணம் இந்த தேர்வு வந்து எழுதாமல் இருக்கணும் அப்படிங்கிறது காரணமாக இருக்குமே, இருக்கலாமே. நமக்கு வந்து உண்மையிலேயே வந்து இந்த மொழி போராட்டம் நடத்தணும்னு நினச்சோம்னா நம்ம இந்த தேர்வை எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நடத்துவோமே அப்படின்னு சொல்லி கேட்டார். அது தைரியம். அவருக்கு நம்பிக்கையே இருந்தது. தன் மொழியின் மேலே உள்ள பற்று இருக்கணும், மொழி வெறி இருக்கக்கூடாது, மொழி பற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. அதே சமயம் எந்த ஒரு மொழியையும் வந்து நம்ம நல்லா வந்து பார்க்கணும். இன்னொரு மொழி நம்ம மேலே திணிக்காமல் இருக்க வரைக்கும் எல்லா மொழியுமே நமக்கு இனிமையான மொழிகள் தான். ஆனால் திணிப்புன்னு சொல்லியிருந்தாலும் நம்முடைய எதிர்ப்பை காட்டணும். அப்போ எதிர்ப்பை காட்டுறதுக்கு எப்போ போராட்டம் நடத்தணும்? நம்முடைய கடமையை செஞ்சுட்டு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சார். அவருக்கு அதில் ரொம்ப இடைஞ்சல் வந்தது. இப்படி சொன்னதுனால பல மாணவர்கள் வந்து அவருடைய நண்பர்களாக இருந்தவங்களாம் அவர்கிட்ட வந்து பேசாமல் கொஞ்ச நாள் இருந்தாங்க. ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்படல. அது நம்பிக்கை, தைரியம் தான். என்னுடைய கொள்கை சரியான கொள்கை, அதனால் நான் அதில் பற்றுக்கோடாகத்தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. இதுதான் வாழ்க்கையில் நம்முடைய முக்கியமான தேவை. பல சமயங்களில் நீங்கள் பெரிய பெரிய பொறுப்புகள்லாம் போனீங்கன்னா மக்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதா தேவைகளை நிறைவேற்றுவதா அப்படின்னு பார்த்தா, இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போதே பார்ப்போம், விருப்பம் என்ன? தினம் வந்து உடுப்பி ஹோட்டலில் நல்லா அல்வா கொடுக்குறாங்க, சாப்பிடணும், அதுதான் என் விருப்பம். தேவை என்ன? நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறணும். அப்போ அப்பா அம்மா எதை முதல்ல பார்ப்பாங்க? நல்லா படித்து முன்னேறணும் தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம வந்து பெரிய பெரிய உத்தியோகத்துக்கெல்லாம் போனோம்னா, அல்லது நம்ம வந்து பல பேருக்கு வேலை கொடுக்குற நிலைமைக்கு நம்ம போனோம்னா, அந்நேரம் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அடிப்படையில் வந்து தைரியம், நம்பிக்கை ரெண்டுமே நமக்கு வந்து இருக்கணும்.
நம்மை சூழ இருப்பவர்களுடைய தேவை என்னங்கிறத உணர்ந்திருக்கணும். அந்த தேவையை அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதில் உறுதிப்பாடு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.